தவளை தன் வாயால் கெடும் என்பது பழமொழி. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஸ்டோரி பார்க்கலாமா? ஒரு குளக்கரையில் மரத்தடியில் ஒரு சிங்கம் படுத்திருந்தது. நல்ல தூக்கத்தில் திடீரென்று ஒரு சப்தம் கேட்டு பதறி விழித்து கொண்டது. அது என்ன சப்தம் என்பது தெரியாமல் சிங்கம் பதறியது. அது நாலா பக்கமும் பார்த்தது, ஒன்றும் காணவில்லை. கண்ணுக்கு எதுவும் புலப்படாமல் சத்தம் மட்டும் வருவதைக் கண்டு சிங்கம் மிகவும் பதறியது. அதிக கோபத்தோடு எழுந்தது. சிங்கம் குளத்தை பார்த்தது. ஒரு தவளை தண்ணீரிலிருந்து கரைக்கு வருவதை பார்த்தது. திடுக்கிட வைத்த சத்தத்திற்கு காரணம் இதுதான், தவளையின் சப்தம்தான் என்று அறிந்து கோபத்தோடு கர்ஜித்தது. தவளை நடுங்கியது. சிங்கம் குளத்தில் குதித்து தவளையை பிடித்து கொன்றது. இப்படி தாங்க இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு போல, தவளை தன் வாயால் கெடும். ரீசனே இல்லாமல் தொண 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 நான் ஸ்டாப்பிங்காக சேட்டர் பாக்ஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் ஆப்டாக இருக்கும்.